Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். நேற்றைய 7/8/2017 Bigg Boss நிகழ்ச்சியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த Bigg Boss நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுடைய எண்ணிக்கை வந்து வரிசையாக குறைஞ்சிக்கிட்டே வருது. அது மட்டும் இல்லாமல் ரைசா வந்து வீட்டினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ட்ரூ பிஸ்கட்டை சாப்பிட்டு வளர்ந்தாங்களோ என்னமோ, அதுவரை மற்றவங்களுடைய பேச்சுகளுக்கு வந்து ட்ரூ ட்ரூ அப்படின்னு தலையாட்டி கொண்டிருந்த ரைசாவிடம் இப்போது ஒரு மிகப்பெரிய மாற்றம் தெரிகிறது. ஒரு புது அவதாரம், மாற்றம், முன்னேற்றம் ரைசா அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் எப்போதும் மேக்கப் கிட்டுடன் இருந்த ரைசா இப்படி மேக்கப் கூட இல்லாமல் மக்களின் கேள்விகளை ஆரவிடம் முன்வைத்தது ரொம்பவே அழகான ஒரு விஷயம். Oviya வின் மன அழுத்த பிரச்சனை, அவருடைய வெளியேற்றம், அதில் தனது பங்கு சார்ந்த குற்ற உணர்ச்சி, கமலின் ஆலோசனை ஆகிய விஷயங்கள் தான் அவருடைய மனதில் ஒரு ஆழ்ந்த பாதிப்பை உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. காயத்ரி மற்றும் சக்தியின் புறம் பேசுதல்களுக்கு இதுவரை சாமர்த்தியமாக ஆமாம் சாமி போட்டுக் கொண்டிருந்த நிலையிலிருந்து மாறி எதையும் நேராக விவாதிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டது ஒரு நல்ல மாற்றம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பேக்ரவுண்டில் வந்து சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அப்படின்னு ஒரு ரஜினியோட பாட்டை போடுற அளவுக்கு கூட ரைசானுடைய ஆக்டிவிட்டிஸ் நல்லா இருக்குது அப்படின்னு கூட சொல்ல முடியும். Oviya படை போல ரைசா பேரவையும் இனி உருவானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதனுடைய விளைவு ஒரே நாளில் காயத்ரியின் பகைமையை சம்பாதித்து கொண்டார் ரைசா அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு உரையில ரெண்டு கத்திகள் இருக்க முடியாது அப்படிங்கிறது காயத்ரியினுடைய எண்ணம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். போதாக்குறைக்கு ரைசா தலைவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டதால் அந்த சார்ந்த எதிர்ச்சல் Bigg Boss வீட்டில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பொங்கி வழிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் நம்ம கவனிக்க வேண்டியது. இதுவும் பிக் பாஸினுடைய திருவிளையாடல்கள் ஒன்றா அப்படின்னும் நமக்கு ஒரு கேள்வி எழாமல் இல்லை. ஆரவின் பிரச்சனையை வந்து அவரிடமே நேரடியாக ரைசா விவாதித்தது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. Oviya தொடர்பான காதல் விஷயங்கள்ல உங்களுடைய பங்கும் இருக்குல்ல, Oviya விற்கு ஆதரவாக இருந்த நீங்கள் ஏன் சட்டென்று நிறம் மாறி காயத்ரியினுடைய அணியில ஒட்டிக்கிட்டீங்க? அவர்களுக்கு பயப்படுறீங்களா? இந்த மாற்றம் தானே Oviya வை அதிகம் பாதிச்சிருக்கும் அப்படின்லாம் பாயிண்ட் பாயிண்டாக விஜயகாந்த் பேசுகிற மாதிரி தொடர் பஞ்ச் டைலாக்கை அடுக்கிக்கிட்டே போனாங்க ரைசா. ஆரவ் வந்து அவங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் தடுமாறியது நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் ஆரவ் இன்னமும் தனக்கு பாதுகாப்பான விஷயங்களையே முன்வைத்து தடுப்பாட்டம் ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதையும் நம்மளால் மறுப்பதற்கு இல்லை. காயத்ரிக்கு பிரதானமான எதிரியாக மாறியதன் மூலம் இனி ரைசா சுவாரஸ்யமான போட்டியாளராக மாறுவார் அப்படின்னு நம்மளால் தைரியமாக நம்ப முடியுது. ஆனால் பெண்கள் தரப்பு குறைவது ஆட்டத்தை ரொம்பவே சுவாரஸ்யம் இல்லாமல் ஆக்குது அப்படிங்கிறத நம்ம Bigg Boss முன்னாடி சொல்லியே ஆகணும். Bigg Boss இதை கண்டிப்பாக கவனிக்கணும். ஏன்னா சக்திகள் இல்லைன்னா Bigg Boss இல்லை. நாங்கள் சொல்கிற சக்தி வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா காயத்ரிக்கு நிழலாக இருக்கும் சக்தியை பற்றி நாங்கள் இங்கே குறிப்பிடலை, அது வீண் சக்தி. நாங்கள் சொல்கிறது ஒரிஜினல் சக்தியை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ மீண்டும் அடுத்து இன்னும் நிறைய அப்டேட்ஸ் நியூஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அது வரைக்கும் நம்முடைய தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காத்துருங்க. நன்றி, வணக்கம்.